Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம காவேரி கரெக்டா எஃப்ஐஆர் போடுற நேரத்துல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி என்ட்ரி கொடுக்குறாங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து நாடகம் ஆடி என் வீட்டுக்காரரை இந்த கேஸ்ல மாட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு காவேரி சொல்லி பார்க்கறாங்க. ஆனா அதுக்கெல்லாம் ஆதாரம் வேணும்ல அப்படின்னு சொல்லி பசுபதி வந்து நக்கலா சிரிக்கிறாப்புல. ஆதாரம் இருக்கு. இப்ப நம்ம வெண்ணிலாவே வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம காவேரி சொன்ன உடனே நம்ம பசுபதி வாசலை பாக்குறாரு. என்ன வெண்ணிலா வருவாங்கன்னு பாக்குறீங்களா? வெண்ணிலாலாம் இங்க வரவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வெண்ணிலா கிட்ட வாக்குமூலம் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி தன்னோட மொபைல் போன்ல இருக்கிற வீடியோ ஆதாரத்தை இன்ஸ்பெக்டர்கிட்ட காமிக்கிறாங்க. ஸோ இன்ஸ்பெக்டர் அதை வாங்கி பார்த்துட்டு என்னையா இப்படி எல்லாம் சேர்ந்து ட்ராமா பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வீடியோவை பார்த்துட்டு இன்ஸ்பெக்டருக்கு உண்மை என்னன்னு புரிஞ்சிருச்சு. ஆனாலும் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை இவ வெண்ணிலாவை மிரட்டி தான் இந்த வீடியோவையே எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இப்போ விஜயை ரிலீஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் மீடியாவெல்லாம் கூப்பிட்டு பிரச்சனை பண்ணுவோம் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க இன்ஸ்பெக்டரையே. இன்ஸ்பெக்டர் என்னடா செய்யறது அப்படின்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா அங்க நம்ம அன்போட மனைவி அதாவது ராதா வராங்க, விஜயோட சித்தி. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. ஸோ என் வீட்டுக்காரர் தான் வேணும்னே பொய் சொல்லி விஜயை இந்த கேஸில் மாட்டி விட்டுருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ வசமாக நம்ம அன்பு பசுபதி எல்லாமே மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இப்போ பசுபதியை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அன்பு இருந்துக்கிட்டு எல்லா தப்பும் நான் தான் பண்ணினேன் அப்படின்னு சொல்லி இவர் மேலே எந்த இதுவும் இல்லை அப்படின்னு அவரு மட்டும் எல்லா பழியையும் ஏற்றுக்கிறாரு. ஸோ இன்ஸ்பெக்டர் எல்லாருமே வெளியில போங்க, நான் இவரை கொஞ்சம் தனியாக விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் அன்புக்கு பயங்கரமாக அடி விழ போகுது அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ இப்போ எல்லாருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில வந்து நிற்கிறாங்க. நம்ம விஜய்க்கு மட்டும் சின்ன ஃபார்மாலிட்டி முடிக்க வேண்டியது இருக்கிறதுனால விஜய் அங்கே இருக்கிறாரு. அதுக்குள்ள நம்ம பசுபதிய நம்ம காவேரி வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க, பல்பு பல்பு அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரத்துல விஜயும் வெளியில வந்துடுறாப்புல. விஜய் வந்த உடனே ஓடி போய் நம்ம காவேரி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நான் வந்து இந்த டென்ஷன்ல சாப்பிடவே மறந்துட்டேன், எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு காவேரி சொல்ல, நம்ம விஜயும் காவேரியும் சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போகலாம் அப்படின்னு கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவில் இருந்து நம்ம ராகினியும் வெண்ணிலாவும் இறங்குறாங்க. நம்ம விஜயும் காவேரியும் ஜோடியா வர்றதை பார்த்துட்டு ஷாக்கிங் ஆகி நிற்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.